இன்று இரவு தியானத்திற்காக தேவன் நமக்கு தந்த வேத வசனம் புலம்பல் மூன்றாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டு மற்றும் இருபத்தி மூன்றாவது வசனங்கள். அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை, அவைகள் காலைதோறும் புதியவைகள். உமது உண்மை பெரிதாயிருக்கிறது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களுடைய கடந்த காலத்துல நீங்க செய்த ஏதோ ஒன்றை குறிச்சி இப்பொழுது நீங்க சந்தோஷமா இருக்க முடியலையா? உங்களுக்கு மறுபடி மறுபடி அந்த ஞாபகம் வந்து கஷ்டப்படுத்திட்டு இருக்குதா? இல்லை இந்த முடிவு நான் எடுத்திருக்க கூடாது அப்படின்னு உங்களுக்கு வருத்தத்தை கொண்டு வருதா? இன்றைக்கு நற்செய்தி என்ன அப்படின்னா, நீங்க அந்த குற்ற உணர்வுல இருந்தும் வருத்தத்துல இருந்தும் விடுதலையானவர்களாய் வாழ முடியும். அந்த பாரத்தோடு இனியும் நீங்க வாழ வேண்டிய அவசியம் இல்லை. தேவனுடைய இரக்கங்கள் காலைதோறும் புதியதா இருக்குதாம். அவருடைய இரக்கங்கள் ஒரு நாளும் தீர்ந்து போகிறதே கிடையாதாம். ஏன்னா காலைதோறும் அவருடைய இரக்கங்கள் புதுசு புதுசா உருவாகிக்கிட்டே இருக்குது. அவர்கிட்ட அவருடைய மன்னிப்பும் ஒரு நாளும் காலியாகிறதே இல்லை. உனக்கு நான் இரக்கம் காண்பிப்பது இதுவே கடைசி முறை அப்படின்னு அவர் ஒருபோதும் நம்மளை பார்த்து சொல்றது கிடையாது. நிச்சயமா சொல்றது இல்லை. இது ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு ஒரு புதிய தொடக்கமா இருக்கணும். இந்த சத்தியம் உங்களுடைய இருதயத்துக்குள்ள இப்பொழுதே ஆழமா இறங்கட்டும். உங்களுடைய கடந்த காலத்துல நிகழ்ந்த ஏதோ ஒன்றை குறித்து இப்பொழுதும் நீங்க அழுதுகிட்டே இருக்கிறீங்க அப்படின்னா ஒரு நிமிடம் நின்று நிதானியுங்கள். அவரிடம் மன்னிப்பை பெற்றுக்கொள்ளுங்க. அவருடைய இரக்கத்தை பெற்றுக்கொள்ளும்படி அவரை நோக்கி கூப்பிடுங்க. அவரிடம் மன்னிப்பை கேளுங்க. அவர் உங்களுடைய ஆத்துமாவை இப்பொழுதே மீட்கட்டும். அதற்கு புத்துணர்ச்சியூட்டட்டும். அவரை துதியுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில இப்பொழுது அவர் செய்து கொண்டிருக்கிற வேலைக்காக அவருக்கு நன்றி சொல்லுங்க. இன்று ஒரு புத்தம் புதிய ஆரம்பத்தை அனுபவிங்க. ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இன்று முழுவதும் என்னையும் என் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் பாதுகாத்தீங்கப்பா. உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த இரவு வேளையில் எங்களுக்காக நீங்க தந்த வசனத்திற்கு நன்றியப்பா.
என்னோடு ஜெபிச்சிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்கள் கரத்தில் கொடுக்குறேன்ப்பா. அந்த பிள்ளைகள் போகும்போதும் வரும்போதும் நீங்கள் ஆசீர்வதிங்கப்பா. அவங்க இருதயத்தின் வாஞ்சைகள் எல்லாவற்றையும் நிறைவேற்றுங்கப்பா. என்னென்ன காரணங்களுக்காக இப்பொழுது ஜெபிச்சிட்டு இருக்காங்களோ அதிலெல்லாம் அவர்களுக்கு ஒரு வெற்றியை கொடுங்கப்பா. கமெண்டில் ஜெபிக்க சொல்லியிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். எல்லாருடைய ரிக்வெஸ்ட் மெசேஜும் நன்றி சொல்லுகிற மெசேஜாய் மாறணும். ஒவ்வொரு பிள்ளைகளையும் சாட்சியாக நிறுத்துங்கப்பா. அமேன். தேவன் எவ்வளவு நல்லவருங்கிறத அப்பா உம்முடைய பிள்ளைகளாகிய என்னோடு ஜெபிச்சிட்டு இருக்க ஒவ்வொருத்தரும் அவங்க வாழ்க்கையை பார்த்து அவங்க சுற்றி இருக்கிறவங்க அறிஞ்சு கொள்ளணும்ப்பா. அமேன். தேவன் இவ்வளவு பெரிய காரியத்தை செஞ்சிருக்கிறாருன்னு ஒவ்வொரு பிள்ளைங்களையும் சாட்சியாக வாழ வைங்க ஏசப்பா. கடந்த காலத்தில் ஒவ்வொரு சிறிய பெரிய பாரத்தையும் இப்பொழுது நாங்கள் இறக்கி வைக்கிறோம்ப்பா. இவ்வளவு நாட்களாக எங்கள் மனசை போட்டு அழுத்திக்கிட்டு இருந்த அத்தனை பாரங்களையும் இப்பொழுது நாங்கள் இறக்கி வைக்கிறோம்ப்பா. உம்முடைய இரக்கத்திற்காக உம்மை நோக்கி கூப்பிடுகிறோம் அப்பா. உம்முடைய கிருபையை நாடி நாங்கள் வந்திருக்கிறோம். எங்களுக்கு செவி கொடுத்து எங்களை விடுதலை ஆக்கியதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய அன்பையும் மன்னிப்பையும் இன்றைக்கு நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம் அப்பா. அமேன். என்னோடு ஜெபிச்சிட்டு இருக்கிற நீங்கள் ஒவ்வொருத்தரும் இதை ஒரு அறிக்கையாக செய்யுங்க. சங்கீதக்காரன் சொல்கிறான், கர்த்தரை நோக்கி சத்தமிட்டு கூப்பிடுறேன், கர்த்தரை நோக்கி சத்தமிட்டு கெஞ்சுகிறேன் அப்படின்னு. இன்றைக்கு என்னோடு ஜெபிச்சிட்டு இருக்கிற நீங்கள் ஒவ்வொருத்தரும் இந்த உலகத்தில் எந்த மனுஷங்களையும் நம்பாம தேவனை நோக்கி கூப்பிடுங்க, தேவனை நோக்கி கெஞ்சுங்க. அவருக்கு முன்பாக நம்முடைய சஞ்சலத்தை முழுவதையும் ஊற்றுவோம். இருதயத்தில் எந்த விதமான கஷ்டங்கள் இருந்தாலும், எந்த விதமான கவலைகள் இருந்தாலும் அது எல்லாவற்றையும் சங்கீதக்காரன் சொல்றது மாதிரி அவருக்கு முன்பாக ஊற்றுங்க. அவருக்கு முன்பாக உங்களுடைய நெருக்கத்தை அறிக்கையிடுங்க. உங்களுடைய சூழ்நிலை சுத்தி நெருக்கமாக இருக்கலாம், தப்பி போகிறதுக்கு வழியே இல்லாமல் இருக்கலாம். அது தேவனுக்கு தெரியும். இன்றைக்கு நீங்கள் எப்பேற்பட்ட சூழ்நிலையில் இருக்கிறீங்கிறது எனக்கு தெரியாது, உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரியாது. ஆனால் தேவனுக்கு தெரியும். உங்களை முழுவதுமாக அறிஞ்சு வச்சிருக்கிற தேவனுக்கு நீங்கள் எப்படிப்பட்ட நெருக்கடியில் இருக்கிறீங்க அப்படின்னு தெரியும். நீங்கள் அவர்கிட்ட உங்களுடைய நெருக்கத்தை அறிக்கையிடுங்க. உங்களை விசாரிக்கிறதுக்கு யாருமே இல்லாமல் இருக்கலாம், உதவி செய்கிறதுக்கு யாருமே இல்லாமல் இருக்கலாம், யாராலையும் உங்களுக்கு உதவ முடியாத ஒரு சூழ்நிலை. நீங்கள் கண்ணை திறந்து பார்த்தீங்கன்னா எந்த பக்கமும் எந்த வழியும் தெரியாமல் இருக்கும். நான் இந்த பக்கமாக தப்பிக்க முடியுமா, அந்த பக்கமாக தப்பிக்க முடியுமா, எத்தனை விதத்தில் யோசிச்சா கூட தப்பிக்கிறதுக்கு ஒரு வழி கூட உங்க கண்ணில் படாம இருக்கலாம். ஆனா நம்முடைய தேவன் புதிய வழிகளை உங்களுக்காக உண்டு பண்ணுபவர். அவர் நினைச்சா புதிய வழியை உண்டு பண்ணி உங்களை தப்பு வைக்க முடியும். ஆமென். உங்களுடைய கூக்குரலுக்கு அவர் செவி கொடுக்கிறாரு. நீங்க தாழ்த்தப்படும் போது உங்களை உயர்த்த அவர் வல்லவரா இருக்கிறாரு. உங்களை பின்தொடர்கிற அத்தனை பிரச்சனைகள்ல இருந்தும் உங்களை தப்பு வைக்கிறதுக்கு அவர் வல்லவரா இருக்கிறாரு. உங்களை பின்தொடர்கிற பிரச்சனை உங்களை காட்டிலும் மிக பெரியதா இருக்கலாம், மிக பலம் வாய்ந்ததா இருக்கலாம். ஆனா அதெல்லாவற்றையும் விட பெரிய தேவன் உங்க கூட இருக்கிறாரு. உங்களுடைய கூக்குரலுக்கு அவர் செவி கொடுக்கிறாராம். மிகவும் தாழ்த்தப்படும் போது உங்களை உயர்த்துகிறாராம். அவருடைய நாமத்தை நீங்க துதிக்கும் போது உங்க ஆத்துமாவை அவர் காத்து கொள்கிறாராம். ஆமென். அவர் உங்களுக்கு தயவு செய்யும் போது யாரெல்லாம் உங்களுக்கு உதவி செய்ய மாட்டேன்னு மறுத்தாங்களோ அத்தனை பேரும் தேடி வந்து உதவி செய்வாங்க. அத்தனை மனுஷங்கள் கண்கள்லையும் உங்களுக்கு தயவை உண்டு பண்ணுவார். புதிய புதிய வாய்ப்புகளை உருவாக்குவார். எல்லா பக்கங்கள்ல இருந்தும் உங்களை நோக்கி உதவி வர செய்வார். நிறையா ஆப்பர்ச்சுனிட்டியை உண்டு பண்ணுவார். நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் ஏசப்பா. என்னோடு ஜெபிச்சிட்டு இருக்கிற இந்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் அப்பா நாங்கள் உங்கள் கரத்தில் கொடுக்குற ஏசப்பா. நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் ஏசப்பா. உம்முடைய கிருபை அப்பா, உம்முடைய இரக்கம், உம்முடைய தயவு என்னோடு ஜெபிச்சிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் சூழ்ந்து கொள்கிறமைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் அப்பா. ஆமேன். அப்பா, அவங்க இருதயத்தில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு நினைவு அவங்கள குற்றப்படுத்திக்கிட்டே இருக்குதுப்பா. இன்றைக்கு அந்த குற்றப்படுத்துகிற நினைவுலேருந்து இந்த பிள்ளைகளை விடுதலை பண்ணுங்க ஏசப்பா. இயேசு கிறிஸ்து நாமத்தில் அவங்களுக்கு உள்ளத்தில் இருந்து அழுத்தக்கூடிய ஒரு முள் மாதிரி குத்திக்கிட்டே இருக்கக்கூடிய அந்த பிரச்சனை, அந்த குற்ற உணர்வு இப்பொழுது அந்த பிள்ளைகளை விட்டு நீங்கணும் அப்பா. அமேன். ஸ்தோத்திரம் அப்பா, நன்றி ஆண்டவரே. அப்பா, ஒவ்வொரு பிள்ளைகளும் இப்பொழுது இருதயம் முழுவதும் ஒரு சமாதானத்தை பெற்றுக்கொள்ளணும்ப்பா. ஆவியானவர் அப்பா அந்த பிள்ளைகளுக்குள் நிரம்பட்டும் அப்பா. அமேன். எந்த விதமான வருத்தமோ அப்பா, எந்த விதமான அவமானமோ, எந்த விதமான குற்ற உணர்வோ இப்பொழுது அந்த பிள்ளையோட இருதயத்துல இருக்கக்கூடாதுப்பா. அமேன். ஒவ்வொருத்தருடைய இருதயமும் இப்பொழுது புதிதாகட்டும்ப்பா. அமேன். அப்பா, அந்த இருதயத்தை நீங்க இப்பொழுது புதிதாக்குகிறமைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் அப்பா. உம்முடைய சமாதானமும் சந்தோஷமும் ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்தையும் இப்பொழுது நிரப்பட்டும் அப்பா. அமேன். ஸ்தோத்திரம் அப்பா, நன்றி ஆண்டவரே. அப்பா, உணர்ச்சி பூர்வமா நிறைய இடங்கள்ல வேதனைப்பட்டிருக்காங்க ஏசப்பா. இவங்களுடைய உணர்ச்சியை சாகடிச்சு அந்த உணர்ச்சியை கஷ்டப்படுத்தி அப்பா அதில் நிறைய பேர் சந்தோஷப்பட்டிருக்காங்க ஏசப்பா. ஆமேன். இன்றைக்கு அப்பா அந்த பிள்ளைகளுக்கு இருதயத்தில் நீங்கள் இப்பொழுது ஒரு ஆறுதலை கொடுக்குறீங்க ஏசப்பா. அத்தனை விதமான காயங்களையும் உம்முடைய இரத்தத்தால் கழுவுகிறீங்க ஏசப்பா. அமேன். ஸ்தோத்திரம் அப்பா, நன்றி ஆண்டவரே. அப்பா ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீங்கள் இப்பொழுது மன்னிக்கிறமைக்காய் நன்றி ஏசப்பா. உம்முடைய இரத்தத்தால் கழுவி அப்பா நீங்கள் தூய்மை ஆக்குகிறமைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் அப்பா. அமேன். அப்பா இனி அவங்க வாழ்க்கையில ஒரு புதிய தொடக்கமாக இருக்கட்டும் ஏசப்பா. இது வரைக்கும் இருந்த அத்தனை உபத்திரவங்களும் அவங்கள விட்டு நீங்கி இனி அவங்க ஒரு புதிய வாழ்வை தொடங்கணும் ஏசப்பா. அமேன். இந்த வாழ்க்கை முழுவதும் இனி அவங்களுக்கு நீங்கள் எல்லா விதமான சுகத்தையும் அப்பா சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கொடுங்கப்பா. அமேன். ஆவியானவர் அப்பா இந்த பிள்ளைகளை ஆட்கொள்ளட்டும் அப்பா. உம்முடைய மகிமை இந்த பிள்ளைகளை சூழ்ந்து கொள்ளட்டும் பாப்பா. அமேன். இன்று இரவு இந்த பிள்ளைகள் தூங்கும்போது சுகமான உறக்கத்தை கொடுங்கப்பா. நல்ல சொப்பனங்களை கொடுங்க. வீட்டை சுற்றியும் ரத்தத்தை தெளிக்கிறோம். அதிலிருந்து புறப்படுகிற வல்லமை எல்லா தீங்கு, பொல்லாப்பு, பொறாமை, எரிச்சல், கெட்ட ஆவிகள், பில்லி, சூனிய, மந்திரம், செய்வினை, பாவம், சாபம், நோய், விபத்து எல்லாவற்றிலிருந்து விலக்கி பாதுகாத்தருளுங்கப்பா. நாளை காலை எழுந்திருக்கும் போது புதிய கிருபையால் தாங்குங்க. இதை கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்தையும் உம்முடைய கிருபையினாலும் சமாதானத்தினாலும் பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.